கணினி வளத்துறை அப்படிங்கிற ஒரு இலாக்காவை ragupathy கொடுத்துருக்காங்க.
அமைச்சர் வந்து நீக்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மக்கள் கூட வந்து பட்டாசு அடிச்சு கொண்டாடுவாங்க. அடுத்தது அண்ணன் சேகர் பாபுவா அல்லது மாசுவா அல்லது யாரு? இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆள் நீக்கப்பட்ட பிறகு ponmudi தரப்புல நான் மட்டுமா பேசினேன், எங்கள் அண்ணன் duraimurugan கூட தானே பேசினாரு. அமைச்சர் ragupathy உங்களுக்கு தெரியும், சட்டத்துறை அமைச்சராக தான் இருந்தார்.
பதவி இழந்த அமைச்சர் கூட மனோஜ் அந்த மாதிரி மீண்டும் கொண்டு வரப்பட்டிருக்காரு. சரியா?
அதுதான் கரெக்டு.
election வரப்போகுது, இது.
ஆனால் ஒரு வருஷம், ஆமாம், இப்போ இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்துல வந்து
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு சார்.
ம்,
என்னன்னா, அமைச்சர் duraimuruganட்ட இருக்க ஒரு இலாக்காவை பிடுங்கி ragupathy அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, கனிம வளத்துறை அப்படிங்கிற ஒரு இலாக்காவை ragupathyகிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போது அமைச்சர் duraimurugan எடுத்துக்கோங்களேன், ponmudi அவர்கள் வந்து பெண்களுக்கு எதிராக ஒரு ஒரு வன்மத்தை மேடையில் கக்குன மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக அமைச்சர் duraimuruganும் பேசினார். ponmudi மேலே எடுத்த நடவடிக்கை இவர் மேலேயும் எடுக்கப்பட்டிருக்கணும், அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும்.
கண்டிப்பாக
அந்த சமயத்தில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போது அந்த அதாவது ஒரு இலாக்காவை மட்டும் பிடுங்கி கொடுத்ததுக்கு என்ன சார் காரணம்?
வளம் கொழிக்கக்கூடிய கனிம வளங்கள், வளம்னா எந்த வளம் தெரியும் உங்களுக்கு, பண வளம் கொழிக்கக்கூடிய ஒரு துறை தான் வந்து கனிம வளத்துறை. அது வந்து நீர்வளத்துறையோடு சேர்ந்து அந்த இலாகா வந்து duraimurugan கிட்ட இருந்தது. இப்போ அந்த இலாகாவை எடுத்து ragupathy கிட்ட கொடுத்துறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டு தான். நீங்கள் சொன்னது என்ன கேட்டால், ஒரு அமைச்சர் வந்து ஒரு பாலியல் ரீதியாக பெண்களுக்கு எதிரான ஒரு கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறார். பெண்கள் கூச்சப்படும்படியாக வந்து பெண் ஒட்டு ஒட்டுமொத்தமாக சைவம் சைவம் சித்தாந்தத்தையும் வந்து வைணவத்தையும் வந்து சைவத்தையும் வைணவத்தையும் குறிப்பிட்டு வந்து இவர் வந்து கொச்சையாக பேசுறது கேட்டால் கற்பனைக்கே எட்டாத அளவுக்கு, அதாவது ponmudiயோட கற்பனைக்கே எட்டும் அளவுக்கு அந்த மாதிரி பேச்சுக்கள் இருந்தது.
பெண்கள் மட்டும் இல்லை சார், அதை கேட்டுட்டு இருந்த எல்லாருக்குமே அருவருப்பாக இருக்கிற மாதிரியான
அது சம்மந்தமாக வந்து கட்சி பதவி பறிக்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி கொடுத்த வந்து அறிவுரைகள் அல்லது வந்து கேட்டினா சுட்டி காட்டுதல், குட்டி காட்டுதல் படி அவருக்கு வந்து கேட்டினா அந்த அமைச்சர் பதவியும் வந்து நீக்கம் நட நடைபெற்றது. இதை நான் முதலே அவர் முதலமைச்சர் செஞ்சுருக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் பெருமையாக இருந்திருக்கும்.
ஆரம்பத்திலே செஞ்சிருந்துருக்கணும். அந்த அமைச்சர் பதவி வாங்கினாலும் ஆரம்பத்தில் இவங்களாவே எடுத்திருக்கணும், அந்த பதவி இருந்திருக்கும்.
ஆமாம், எடுத்துருக்கணும். ஒரு அது ஒரு பெருமையாக கூட இருந்திருக்கும் அவருக்கு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேளை நீக்கப்பட்ட பிறகு ponmudi தரப்பில் நான் மட்டுமா பேசினேன், எங்கள் அண்ணன் duraimurugan கூட தானே பேசினார், அவரை மட்டும் விட்டு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கூட ஒரு வேளை கேட்டிருப்பார் போல இருக்கு மறைமுகமாக, அல்லது குடும்பத்தில் ஏதாவது அழுத்தம் தெரிவித்திருக்கலாம்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்போது ரெண்டு பேருமே சீனியர் அமைச்சர் தான். அதில் சீனியரில் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் மோஸ்ட்னு கேட்டால் duraimurugan. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் குறித்து, அதுவும் வந்து கூட்டணி சம்பந்தமாக மத்திய பாஜக வந்து மென்ஷன் பண்ணும்போது அப்போ சொல்கிறார், கூன் குருடு செவிடுல இவங்களெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு எங்களை எதிர்த்துற முடியுமான்னு கேட்குறாரு. இது எவ்வளோ மோசமான ஒரு ஒரு என்ன சொன்னால் அந்த அமைச்சர் பதவிக்கே தகுதி இல்லாத ஒரு நபர் தான் நம்ம பார்க்குறோம் இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக. அப்படி என்ன பெரிய டேலண்டான ஒரு அமைச்சர் இவர். கடந்த காலத்தில் வந்து முதலமைச்சர் கலைஞர் வந்து நிதியமைச்சர் யாருக்கு கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா அடுத்த நிலையில் இருக்கிற வந்து பொதுச்செயலாளர் கையில் தான் நிதியமைச்சர் பதவி இருக்கும். கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்குறோம்.
நிச்சயமா.
அந்த வகையில் கேட்டால் இவர்கிட்ட வந்து நியாயமாக நிதியமைச்சர் தான் கொடுத்துருக்கணும். அதை பிடிஆர்கிட்ட கொடுத்தாங்க. பிடிஆர் டேலண்டானு சொல்லிட்டு பிடிஆர் மாற்றின பிறகாவது இவர்கிட்ட கொடுத்துட்டு இந்த இலாகாவெல்லாம் எடுத்துடலாம். ஆனால் முக்கியமான துறையான நீர்வளத்துறை, கனிம வள நீர்வளத்துறையோடு சேர்ந்து கனிம வளத்துறையை வந்து வச்சுருக்கும் போது உங்களுக்கு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல கோடிகள், பல ஆயிரம் கோடிகள் வந்து பணம் கொழிக்கிற ஒரு துறை அது. கடந்த காலத்தில் அதில் இருக்க குடியாத்தம் குமரன் கூட வந்து எதிர்ப்புலாம் தெரிவிச்சது இருக்கும். அப்புறம் அவரை நீக்கினாங்க, சேர்த்தாங்க, இதெல்லாம் நடந்து நடந்துட்டுருக்கு. அப்போது முழுக்க முழுக்க கனிம வளத்துறையை வந்து கேட்டினா வந்து இதை வந்து அவர்கிட்ட வந்து பறிச்சது மூலமாக என்ன நடக்குதுன்னு கேட்டினா, நான் பாருங்க டம்மி பண்ணிட்டேன், முழுசாக நான் நீக்கலை, இது ponmudi கொடுக்குற ஒரு தகவலாக கூட இருக்கலாம். உன்னை நான் வந்து அமைச்சர் பதவி வந்து நீக்கிட்டேன், அது காரணம் நான் கிடையாது, உயர்நீதிமன்றம். ஆனால் அதே சமயத்தில் பாருங்கள், இங்கே பாருங்கள் வந்து நான் அவர்கிட்ட வந்து கனிம வளத்துறையை நான் வந்து பறிக்கிறேன், டம்மி பண்ணிட்டேன் பாரு அப்படின்னு சொல்கிறதா கூட இருக்கலாம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் முதலமைச்சருக்கு வந்து பெருமை தரக்கூடியதாக இருந்தால், இங்கே வந்து ஒரு சைவத்தையும் வைணவத்தையும் வந்து பேசும்போது ஒரு நீதியரசர் குரல் கொடுக்குறாரு.
வைணவத்தையும்
ஆனால் இங்கே மாற்றுத்திறனாளி குறித்து பேசும்போது வேக வேகமாக ஓடி வந்து மன்னிப்பு கேட்டவர் அடுத்த கட்டம் கேட்டால் வந்து மற்றவர்கள் யாரும் அது சம்மந்தமாக பேசவே இல்லைன்னு தான் ஒரு குறை. ஆனால் அந்த மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தை சார்ந்த பலரும் கூட வந்து கேட்டால் எங்களை இழிவுபடுத்துறீங்களேன்னு சொல்லி கேட்டபோது அது வந்து இந்த அரசு சரியான பதில் கொடுக்கவே இல்லை. இப்போ இந்த துறை பறிச்சதன் மூலமாக கேட்டால் என்ன மெசேஜ் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த duraimurugan ஐ நாங்கள் வந்து டம்மி பண்ணி பண்ணுறோம் அப்படின்னு தான் இருக்குது. ஏன்னா கூடுதலாக வேறு எந்த பதவியும் அவர் கொடுக்க வழங்கப்படலை. அப்படி இருக்கும்போது வழங்கியிருந்தால் கூட சொல்லலாம், இதை எடுத்துக்கிட்டு அதை கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு துறையை வந்து அவங்ககிட்ட எடுக்கிறது மூலமாக உள்கட்சியில் இருக்கிற நெருக்கடிகள், அதாவது ponmudi கொடுக்குற தகவலாக கூட இது இருக்கலாம்.
நிச்சயமா. சார், எனக்கு இன்னொரு சந்தேகம் கூடுதல் வலுக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரகுபதியோட தொகுதின்னு பார்த்தீங்கன்னா திருமயம் தொகுதி. திருமயம் தொகுதியில இருந்து தான் அவர் சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்காரு. அந்த தொகுதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த கனிம வளத்துக்கு சம்மந்தமாக, அதாவது குவாரிகள் இருக்குல்ல, குவாரிகள் வந்து நிறையா இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில், இப்போ புதுக்கோட்டை சரௌண்டிங்கில், திருச்சி, ஆனால் அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த திருமயம் தொகுதியில். அந்த தொகுதியில் வந்து ஒரு சமீபத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ஒரு சமூக ஆர்வலரை ஒரு குவாரி உரிமையாளர் வந்து கொலை பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்த தாசில்தார், கலெக்டர் எல்லாரோட உதவியோட நைன்டி பர்சன்டேஜ் குவாரிகள் வந்து இல்லீகலாக ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு முழுவதுமே ஸ்டாப் பண்ணாங்க.
தமிழ்நாடு முழுவதுமே. ஆமாம்.
ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இயங்கிக்கிட்டு இருந்த குவாரியில் நூற்றுக்கணக்கான குவாரிகளை இயங்கிக்கிட்டு இருந்ததில் ஒன்று ரெண்டு குவாரிகளுக்கு மட்டும்தான் லைசன்ஸ் இருக்குது. அந்த பர்மிட் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை வாங்கிட்டு இயக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம் ம்
மற்றது எதுக்குமே கிடையாது. அந்த க்ரெஷர் எல்லாத்துக்குமே வந்து பர்மிஷன் இல்லாமல் இல்லீகலாக ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க.
அப்போது இவர் ragupathy போட்டது மூலமாக மீண்டும் வந்து அங்கெல்லாம் வந்து செயல்படுமா அப்படின்னு கேட்குறீங்க.
அங்கே திரும்ப மறுபடியும் செயல்பட ஆரம்பிக்க போதா அப்படின்னு தான் நான் கேட்குறேன்.
சார், தமிழ்நாடு முழுவதுமே நான் சொல்கிறேன், பல குவாரிகள் வந்து முறைகேடாக இயங்கிக்கிட்டு இருக்குது. அது கடந்த காலத்தில் வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இந்த இடி ரெய்டெல்லாம் வந்து எதனுடைய அடிப்படையிலன்னு கேட்டிங்கன்னா இப்படியான அடிப்படையில் தான்.
இது கடந்த காலத்தில் நடக்கு. இப்போ நீங்கள் குறிப்பிட்டு நீங்கள் வந்து புதுக்கோட்டைன்னு சொல்கிறீங்கல்ல, நான் சொல்கிற தென் மாவட்டங்கள் மட்டுமே இல்லை, வட மாவட்டங்களை சேர்த்தே நான் சொல்கிறேன். ஏன் duraimurugan தொகுதிக்கு உட்பட்ட
புதுக்கோட்டைன்னு மட்டும் கூட சொல்லலை, நான் அவரோட ஸ்பெசிஃபிக்கா ragupathy யோட தொகுதியில அதிகமான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றேன்.
ragupathy அதுதான் இப்போ அது வந்து அதுதான் நான் சொல்கிறேன்ல, இந்த இடத்துல வந்து கேட்டினா ஒரு ஒரு மா ஒரு ஆண்டு காலம் மட்டுமே இருக்குது. இப்போது முழுசாக முடிஞ்சிருச்சு, நாலு வருஷம், ஒரு வருஷம் தான் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தில் வந்து கேட்டிங்கன்னா வந்து பல வந்து இலாகாவில் வந்து கேட்டிங்கன்னா வருவாய் இல்லாத இலாகாக்கள் இருக்குது. அமைச்சர் ragupathy உங்களுக்கு தெரியும், அவர் சட்டத்துறை அமைச்சராக தான் இருந்தார். சட்டத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, இங்கே வளம் கொழிக்கக்கூடிய அல்லது வருமானம் ப தரக்கூடிய வந்து பல இலாகாக்கள் இருக்குது. அதில் வந்து கேட்டிங்கன்னா இந்த இந்த இலாகா சொல்ல முடியும். ஆனால் ஒரு சைக்கிளிங்காக மாற்றங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது கேட்டிங்கன்னா புதிய அமைச்சர்களை சேர்க்க முடியாது. அதுக்கு வந்து வந்து அது வந்து மேலும் சில சிக்கல்களை வந்து கட்சியில் உருவாக்கலாம், எனக்கு இல்லை உனக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இருக்கிற அமைச்சர்கள் வந்து கேட்டிங்கன்னா பதவி இழந்த அமைச்சர் கூட மனோ தங்கராஜ் மீண்டும் கொண்டு வரப்பட்டிருக்கார். அதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா மாவட்ட அரசியல், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு முக்கியத்துவம் வேணும் போது. அப்போது இங்கே வந்து கட்சியில் இருக்கிற உள் உட்கட்சியில் இருக்கிற அதிருப்திகளை சரி பண்ணணும். அதே சமயத்தில் அமைச்சருடைய வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கு பூட்டு போடணும். ஒரு முதலமைச்சர் இதை தான் செய்ய முடியும். அவருடைய இலாகாவை பறித்து வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்த அமைச்சர் ragupathy கொடுத்தது மூலமாக அங்கே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரை சார்ந்த சமுதாயம் திருப்தி அடையும்னு சொல்ல வரேன் நான். அப்படி தான் இதை பார்க்கணும். ஆனால் அதே சமயத்தில் கேட்டிங்கன்னா ஒரு இலாகாவை பறிக்கும்போது இன்னொரு இலாகாவை அதை சமன்படுத்துறதுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் நடக்கவே இல்லை duraimurugan. அப்படி இருக்கும் கேட்டால் அது ஒரு வகையில் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு பக்கம் அமைச்சர் ragupathy யை திருப்திப்படுத்துகிற மாதிரி இருக்கும், இன்னொரு சைடில் ponmudi யும் திருப்திப்படுத்துகிற மாதிரி இருக்கும், கூல் டவுன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஒரு ஒருவேளை அந்த இல்லீகல் குவாரிலாம் திரும்ப திறந்து ரன் பண்ணாங்கன்னா, இல்ல இல்ல ரன் பண்ணாங்க அப்படின்னா ரன் பண்ணாங்க அப்படின்னா அதுக்காக தான் கொடுத்துருக்காங்கன்னு பாத்துக்கலாம்ல.
அது இனிமேல் நடக்க போகிறத வச்சு தான் சொல்ல முடியும்ல. அது வரலாம், இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். நான் இல்லை, நீங்கள் சொல்கிறது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு வந்து உள்ள அந்த நாலேஜ் வச்சு நீங்கள் சொல்கிறீங்க. நான் சொல்கிறேன் தமிழ்நாடு முழுவதுமே இருக்குது இருக்குது.
தமிழ்நாடு முழுவதும் அதுதான் நிலைமை. தமிழ்நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழு தமிழ்நாடு முழுவதுமே அந்த லைசன்ஸ் வச்சுட்டு ரன் பண்ற குவாரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி.
அதில் முறைப்படு அதை முறைப்படுத்தாமல் ஒன்று இருக்கலாம், இன்னொன்று கூட இருக்கலாம். நான் இப்படி கூட எடுத்துக்கலாம், ஒரு பாசிட்டிவாக கூட இப்படி நினைக்கலான்னு கேட்டால், இது வரைக்கும் இந்த இல்லீகல் குவாரிலாம் நடத்திட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு கட்டுப்பாடாக இருந்ததுக்கு காரணம் கேட்டிங்கன்னா அமைச்சர் ragupathy கூட நடவடிக்கையாக கூட இருக்கலாம்.
ம்.
என்னடா அவ்வளோ நல்லவங்களாம் நீங்கள் நினச்சிடாதீங்க, சொல்கிறேன், அப்படியும் கூட இருக்கலாம். இன்னும் ஒரு ஒரு வருஷம்தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டால் அடுத்தடுத்த அமைச்சர்கள் மீது நடவடிக்கை பாஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ அடுத்த கட்டமாக உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், duraimurugan முருகன் மீது உள்ள வழக்குகள் கூட பார்த்தீங்கன்னா வந்து ரத்து செய்யப்பட்டது வந்து கேட்டிங்கன்னா மீண்டும் ரத்து செய்து அந்த வழக்கு நடத்தணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரியான பல வழக்குகள் இருக்குது. ஆனால் குறிப்பாக இந்த இடத்துல நான் இலாகா மாற்றும் போது நான் என்ன கவனிக்கிறேன்னு கேட்டேன்னா, இப்போ செந்தில் பாலாஜி கிட்ட இருக்கிற அந்த துறையை எடுத்து யார்கிட்ட கொடுத்துருக்குறாங்கன்னா வந்து முத்துசாமிகிட்ட கொடுத்துருக்காங்க. முத்துசாமி மீது இது வரைக்கும் அவர் மீது எந்த வழக்கும் இல்லை, நீதிமன்றத்தில் நிலுவையில் எந்த வழக்கும் இல்லை.
ஆனால் ponmudi மீது இருக்க வந்து வழக்கு இருக்குது.
இருக்கு.
அப்போ அவர்கிட்ட இருந்து அந்த வந்து பார்த்தீங்கன்னா இலாகா பறித்து வனத்துறையை பறிச்சிருக்காங்க. ஸோ எந்தெந்த அமைச்சர்கிட்ட இருந்து இலாகாவை பறித்து வேற ஒரு அமைச்சர் கூட அவங்க இப்போ சிவசங்கர் மீது எந்த வழக்கும் கிடையாது. ஸோ இப்படியாக வந்து கேட்டினா வந்து அந்த துறை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த அமைச்சர் மீது வழக்கு இருக்குதோ அந்த அமைச்சர்கள் வந்து டம்மியாக்கப்படுறதும் அல்லது அந்த அமைச்சர் பதவி நீக்கப்படுறதும் நடக்குது. இது ஒரு ஆரோக்கியமான விஷயமாக தான் நம்ம பார்க்கணும். இப்போ இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. இப்போவும் கூட வந்து முதலமைச்சர் வந்து இதை சரி பண்ணாமல் விட்டுட்டாருன்னா அடுத்தடுத்து நெருக்கடிகள் கூடுதலாக வரலாம். இப்போ வந்து ஏடி
ஆட்சிக்கு வந்ததுல இருந்துமே அந்த பிரச்சனை இருக்கு சார். அப்போல்லாம் செய்யாதவங்க அடுத்த election வரப்போது மறு election வரப்போ டைம்ல எதுக்கு செய்யணும்?
அதுதான் கரெக்டு. ஆனால் ஒரு வருஷம், ஆமாம், இப்போ இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தில் வந்து அவர் இலாகாவை சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் நான் பார்க்குறேன், வழக்குகள் யார் மீது இருக்குதோ அந்த அமைச்சர்கிட்ட இருக்கிற இலாக்காக்கள் பறிக்கப்படுது அல்லது அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுறாங்க. இது இதுக்கு பின்னணி யார் இருக்கிறாங்க? உயர்நீதிமன்றம் இருக்குதா, உச்சநீதிமன்றம்? ஆமாம் இருக்குது, அவங்களுடைய அறிவுறுத்தல் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதையும் தாண்டி இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து சவால் விட முடியாது. ஒரு எல்லாருக்குமே ஒரு எல்லை அதிகாரம்ன்றது ஒரு எல்லையில் தான் இருக்குது. அந்த எல்லை கடந்து அதிகாரத்தை செலுத்த முடியாது. இப்போ கட்சியினால வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா, ஒரே ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். இப்போ இவருடைய இலாக்காவை பறிச்சிருக்கிறாங்க. உள்ள உள்ள அமைச்சர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி இருக்கும். யார் duraimurugan கிட்ட இருந்து இந்த இலாக்காவை பறிச்சது மூலமாக. இன்னும் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியிருந்தாங்கன்னு வச்சுங்க, ஒட்டுமொத்தமாக கட்சியினர்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஏன் மக்கள் கூட வந்து பட்டாசு அடித்து கொண்டாடுவாங்க, அந்த கட்சியினரே கொண்டாடுவாங்க, மக்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா கொஞ்சம்
duraimurugan duraimurugan அவர்களை கட்சி இது ஐ மீன் நம்ம அமைச்சர் பதவி விட்டு நீக்கினா
அமைச்சர் பதவி நீக்கினாலே வந்து மக்கள் கொண்டாடுவாங்க, மக்களும் கொண்டாடுவாங்க.
கட்சியில இருக்கவங்க கொண்டாடுவாங்க, மக்களும் கொண்டாடுவாங்க.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இவருடைய பேச்சுக்கள், அணுகுமுறை அந்த மாதிரி. உண்மை இது நான் சொல்றேன். அங்கே ஜமீன் யாருன்னு கேட்டிங்கன்னா duraimurugan தான் ஜமீன், முதலமைச்சர் கூட கிடையாது.
ம்.
முதலமைச்சருடைய அணுகுமுறையும் திரு உதயநிதி அவருடைய அணுகுமுறையும் duraimurugan அணுகுமுறையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்க. duraimurugan தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஜமீன் தோரணையில் இருக்கும் அவருடைய நடவடிக்கை. கடந்த காலத்தில் நிறைய இருக்குது சார், நம்ம காட்சிகள் பார்க்க முடியும்.
நிச்சயமா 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 நிச்சயமா.
அவர் பேச கேட்டால் அவர் சீனியர்னுவாங்க. நீ சீனியர்னா யாருக்கு? கட்சிக்கு தான் சீனியர், மக்களுக்கு யார்? மக்களுடைய செல்வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லாத வந்து அமைச்சர் தான். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அவர்கிட்ட இருந்து ஒரு இலாகாவை பறித்து இன்னொருக்கிட்ட இன்னொருத்தர்கிட்ட கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியான பார்வை வந்து வரும். ஒரு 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 துறையை ப பறித்து கொடுக்கும்போது இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க, யார்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்ற அந்த பார்வையெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல சிவசங்கரனும் வன்னியர் தான். ஸோ அதனால் இந்த இலாகா மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமுதாயத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து கஷ்டப்படுத்தி இல்லை ஒரு என்ன கேட்டிங்கன்னா குறைச்சி மதிப்பிடுற மாதிரி இன்னொரு சமூகத்தை தூக்கி நிறுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு கேட்டால் முதலமைச்சருடைய அணுகுமுறை இந்த விஷயத்தில் சரியாக தான் இருக்குது. அவருடைய இலாகாவை பரிசு கேட்டினா அவருக்கும் ஒரு குட்டு வைக்கணும் இல்லை. நீண்ட காலம் இப்போது வந்து இப்போது ponmudi வந்து கேட்டினா வந்து வேறு தவிர்க்க முடியாமல் ஒரு சூழலில் தான் வந்து அவருடைய அமைச்சர் பதவி பறிச்சாங்க. இது முதலமைச்சருக்கு பெரிய உள்நோக்கமோ எண்ணமோலாம் கிடையாது. ஆனால் உயர்நீதிமன்றத்தில் ஒரு நெருக்கடி. இதுக்கெல்லாம் யார் காரணம்? அவர் வாய் தான் காரணம்.
அவர் வாய் தான் காரணம்.
முதலமைச்சர் எந்த இடத்துக்கும் காரணம் கிடையாது. முதலமைச்சர் பல முறை சொல்லிட்டாரு. இன்னைக்கும் நீங்கள் சொல்லுங்கள், இப்போ பாருங்க இன்னும் ஒரு
ஏற்கனவே ஒரு மேடையில் மாதிரி அமைச்சர்கள்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு வார்த்தை உங்களுக்கு ரொம்ப தவறா இருக்கு, நீங்க பேசுறதெல்லாம் தவறா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நெருக்கடியா இருக்குன்னு கூட பேசியிருக்காரு.
ஆமாம் ஏற்கனவே பேசியிருக்காருல்ல, பல முறை பேசியிருக்காரு. இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிறாரு, பொழுது விடிஞ்சா நீங்கள் என்ன பிரச்சனை கொண்டு வரீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இவ்வளவும் சொல்லி ஒரு மேயர் பேசுனதை பார்த்தோம். பான்ஸ் பவுடர் வந்து பற்றி பேசுனதெல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம ப்ளீச்சிங் பவுடர் விஷயத்தில். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இப்போ நான் இவ்வளோ ஒரு வருஷம் இருக்குது, இன்னும் நாளைக்கு எந்த அமைச்சர் என்ன பிரச்சனை பண்ணுவாங்களோன்ற மாதிரி ஒரு பதற்றம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ஓரளவுக்கு இப்போ duraimurugan கிட்ட வரைக்கும் வந்துட்டாங்க நடவடிக்கைக்கு. அடுத்தது அண்ணன் சேகர் பாபுவா அல்லது மாசுவா அல்லது யாரு அடுத்ததுன்றது அடுத்த அமைச்சர் யாருன்ற மாதிரி இருக்குது.
கண்டிப்பா.
நீங்கள் முதலமைச்சர் அவர் வந்து சாதனைகள் வந்து பட்டியலிடும்போது இப்போ நான் கேட்குறேன், ஒரு அரசு சாதனை செஞ்சிருக்கு சார், ரைட். அப்போ சாதனை செஞ்ச அமைச்சரவை எதுக்காக மாற்றப்படுது? எதுக்கு இலாகாக்கள் வந்து மாற்றி அமைக்கப்படுது? எதுக்காக அமைச்சர் பதவி பறிக்கப்படுது?